எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பபுள் எக் பற்றின பதிவு. எப்படி பபுள் எக் செய்கிறது அப்படின்றத பற்றின பதிவு. அதுக்கு முதல்ல என்ன பண்ணுங்கள், முட்டையை வேக வச்சு உரித்து எடுத்துக்கோங்க. நான் வேக வச்சுட்டேன், இப்போ உரிச்சிட்டு இருக்கேன். அதை நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. அந்த முட்டையில் இது மிளகுத்தூள், அதாவது வெறும் தனி மிளகுத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு விழுது போட்டு என்ன பண்ணி வச்சுக்கணும், அப்படியே பிசைஞ்சு வச்சுக்கணும். இதை என்ன பண்ணுங்கன்னா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள் இதெல்லாம் என்ன பண்ணுங்க, உப்பு இதெல்லாம் போடுறப்போ ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து போடுங்க. நான் இப்போ போட்டிருக்க மாதிரி எல்லாம் போட்டுடாதீங்க, ஏன்னா உங்களுக்கு அது மிக்ஸ் கலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ முட்டையெல்லாம் உரித்து முடிச்சிட்டேன். உரித்து முடித்தாச்சு. இப்போ முட்டையை நறுக்கிப்போம். ஒரு முட்டையை ரெண்டாக நறுக்கிட்டு அந்த பாதி நறுக்குனதையும் ரெண்டாக நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அகலமான பாத்திரத்தில் போட்டு கலக்குங்க. இது மாதிரி சின்ன இதில் போட்டிங்கன்னா கலக்கிறதுக்கு வராது. எனக்கு பழக்கன்றதுனால நான் சின்ன இதில் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது, உப்பு இதை போட்டு நல்லா கலக்கி வச்சுடுங்க. இப்போது அந்த பபுளுக்கு தேவையான அந்த மாவை தயாரிப்போம். ஏன்னா முட்டை அவிச்ச முட்டையை முக்கி எடுத்து போடணும் இல்லையா, அதுக்கான மாவு தயாரிப்போம். அதுக்கு சோடா மாவு, சோடா பவுடர், மைதா மாவு 3 ஸ்பூன், சோள மாவு 3 ஸ்பூன், அப்புறம் அரிசி மாவு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சோடா மாவும் போட்டுக்கோங்க. அரை கப்பு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சிறிதளவு, அதாவது 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணுங்கள். இதோட என்ன பண்ணுங்கன்னா, 3 முட்டையோட வெள்ளைக்கரு அதையும் சேர்த்துக்கோங்க. 3 முட்டையோட வெள்ளைக்கரு, மஞ்சக்கரு வேண்டாம், வெள்ளைக்கரு ஒண்டி சேர்த்துக்கோங்க. 3 முட்டையோடது. இந்த முட்டையோட வெள்ளைக்கரு, எண்ணெய் இதெல்லாம் இருக்கிறதுனால தண்ணி ரொம்ப தேவைப்படாது.
மைதா மாவு, சோள மாவு, அரிசி மாவு இதை மூணும் போதும். மாவுகளில் போட்டு நல்லா பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கணும்னா, அந்த தயிர் கடைஞ்சிட்டோன்னா எப்படி ஒரு பதம் இருக்கும், அந்த பதத்துக்கு இருக்கணும். நல்லா உறவு சேர நல்லா கலக்குங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதம் வந்துருச்சு. தயிரை அடித்து வச்சோன்னா எப்படி ஒரு பதம் வரும், அது மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதுதான் இந்த பபுள் எக்குக்கு தேவையான மாவு. நான் இப்போது கடைசியில் உப்பு போட்டு அடிச்சுக்கிறேன். நல்லா நல்லா உப்பு போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. நீங்கள் மாவு எல்லாம் போடுறப்ப கூட போடலாம், இல்லை கடைசியில் கூட போடலாம், அது உங்கள் விருப்பம். மாவு போடுறப்பவே போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா கலக்க வரும். பாருங்கள், மாவோட அந்த பதம் இப்போ நல்லா கலக்கியாச்சு. இப்போது வேகம் வச்ச முட்டையை இந்த மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு எடுக்கணும். வாங்க, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காயுது. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. மிதமான தீயில் வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமான தீயில் வச்சிடாதீங்க. மிதமான தீயில் வச்சே பொரிச்சு எடுங்க. இந்த மாவில் முக்கி முட்டையை போட்டுக்கோங்க. அதாவது மஞ்சக்கரு இதெல்லாம் தெரியாத அளவுக்கு நல்லா முக்குங்க. ஏன்னா தெரிஞ்சதுன்னா முட்டை வந்து சில சமயங்களில் வெறும் முட்டையாக அவிச்ச முட்டையாக இருக்கப்ப தெரிக்கும். இந்த மாவு கலந்துட்டோன்னா அந்த தெரிப்பு இருக்காது. எல்லா பகுதியிலையும் நல்லா மாவு படுற மாதிரி முட்டையில் முக்கி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க பொன்னிறமாக.
பாருங்க, திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதே போல் என்ன பண்ணுங்கன்னா, மிச்சம் இருக்க அடுத்த முட்டைகளையும், அதாவது மிச்சம் நறுக்கி வச்ச முட்டைகள் இருக்கு இல்லையா, அதையும் இதே மாதிரி மாவில் முக்கி நல்லா போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது செய்கிறதுக்கும் எளிமையாக தான் இருக்கும், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை மாலை நேர சிற்றுண்டியாக கூட சாப்பிட்லாம். மிச்சம் இருக்க எல்லா முட்டையும் இதே மாதிரி மாவில் நுழைச்சி போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுங்க. நான் மிச்சம் இருக்க முட்டைகளெல்லாம் மாவில் முக்கி போட்டு வறுத்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் வெந்தோடனையும் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு பொன்னிறமாக வேக விடுங்க. எண்ணெய் தெளிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போது நான் இருந்த எல்லா முட்டைகளையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டேன். இந்த முட்டையை அப்படியே கூட சாஸ் தொட்டு சாப்பிட்லாம். இல்லாட்டினா இது மாதிரி ஒரு இது என்ன பண்ண தாளிப்பு மாதிரி செய்யலாம். இல்லாட்டினா அந்த சைனீஸ் மெத்தடில் கூட செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, உப்பு, அப்புறம் சோயா சாஸ், சில்லி சாஸ், மிளகுத்தூள், அப்புறம் டொமேட்டோ சாஸ். இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான பொருட்கள். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல என்ன பண்ணுங்கள், பூண்டு போட்டுடுங்க. பூண்டு போட்டிங்கன்னா தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயில் அந்த பூண்டோட நறுமணம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு கொஞ்சம் பொன்னிறமாக, ரொம்ப தீய விட்டுடாதீங்க. பொன்னிறமாக வரப்போ வெங்காயத்தை போட்டுக்கோங்க.
இப்போது இஞ்சி போட்டுக்கோங்க, திருகின இஞ்சி. இல்லாட்டினா ஜூலியனாக நறுக்குவாங்க இல்லையா, ஜூலியன்னா மெல்லீஸாக கம்பி பதத்தில் நீட்டு நீட்டாக நறுக்கி வைப்பாங்க இல்லையா, அது மாதிரி கூட நறுக்கி போட்டுக்கலாம். உங்களுக்கு அப்படி நறுக்க வராது அப்படின்னா இந்த பெரிய இது திருகிற இது இருக்கும் இல்லையா, அதில் திருகி போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சியும் அந்த ஒரு சிறு பொன்னிறம் வரும் இல்லையா, அது வரைக்கும் வணக்குங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. நீங்கள் தேவைன்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம், அது தேவை என்றால்தான், இல்லாட்டினா பச்சை மிளகாலாம் தேவையில்லை. வெங்காயத்தை போட்டு வணக்கிக்கோங்க நல்லா. இந்த பாருங்கள், ஒரு நிறம் மாறிட்டு கிளேஸ் ஆகுது, அது ஒரு பளபளப்பு வரும் இல்லையா வெங்காயம், அது வரைக்கும் நல்லா வணக்குங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், டொமேட்டோ கேட்சப், தக்காளி சாஸ் இருக்குது இல்லையா, அதை ஊற்றிக்கோங்க. அதை ஊற்றி நல்லா கிண்டிக்கோங்க. சோயா சாஸ் அதையும் ஊற்றி கொஞ்சம் நல்லா கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் சில்லி சாஸு போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா எல்லாமே உறவு சேர கலக்கிக்கோங்க. கலக்கி வணக்கிக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் எண்ணெய் பிரிகிற மாதிரி வரும், அது வரைக்கும் வணக்கிக்கோங்க. இப்போ நல்லா வணக்கியாச்சு. இந்த சமயத்தில் என்ன பண்ணுங்கள், மிளகுத்தூள் போட்டுக்கோங்க.
இந்த சாஸோட மிளகாய் இது காரம் பத்தாது. மிளகுத்தூள் போட்டிங்கன்னா சுவையும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஜீரண சக்திக்கும் நல்லாயிருக்கும். முட்டை சிலருக்கு ஜீரணம் ஆகலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக சொல்கிறது. மிளகுத்தூளும் போட்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச முட்டையை போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. அந்த சாஸ் எல்லாம் இந்த முட்டையில் நல்லா படுற மாதிரி கிண்டிக்கோங்க. நீங்கள் இதுக்கு என்ன பண்ணலான்னா, தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மாவுலேயும் உப்பு போட்டிருக்கோம், முட்டை பரட்டி வச்சதுலேயும் உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டினா வேணாம். ஏன்னா சோயா சாஸ்லேயும் உப்பு இருக்கும், அதனால் ரொம்ப உப்பு போட தேவையில்லை. தேவை என்றால் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறியாச்சு. இப்போ அடுப்பையும் அணைச்சாச்சு. இப்போது நம்ம பரிமாறி சாப்பிட்றது தான் வேலை. வாங்க எடுத்து வச்சுப்போம் தட்டில். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நிறமும் நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது சோத்துக்கும் தொட்டுக்கலாம். மாலை நேர சிற்றுண்டியாகவும் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பசங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பாருங்கள், பபுள் எக், பபுள் முட்டை செஞ்சுருக்கோம். மிக எளிமையாக தான் இருக்கும். நீங்களும் செஞ்சு சுவைத்து மகிழுங்கள். இது ஒரு மாலை நேர சிற்றுண்டியும் கூட.